தலைவன் தலைவி பட வெற்றிக்கு பிறகு நடிகர் விஜய் சேதுபதியின் அடுத்த படம் குறித்து ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு வர நிலையில அதிரடி மாஸ் என்டர்டெய்னராக உருவாகி இருக்கிற புதிய படத்தோட படப்பிடிப்பு நிறைவு பெற்றிருக்கு. இந்த படத்துல பிரபல தெலுங்கு இயக்குனர் பூரி ஜெகநாத்துடன் விஜய் சேதுபதி கைகோர்த்து இருக்காரு. படத்தை பூரி ஜெகநாதனோட தயாரிப்பு நிறுவனமே தயாரிக்கிறது. படத்தோட தலைப்பு இன்னும் அறிவிக்கப்படாத நிலையில கடைசி நாள் படப்பிடிப்பு தளத்துல படத்துல பணியாற்றிய அனுபவம் குறித்து விஜய் சேதுபதி கலகலப்பா பேசும் வீடியோ ஒண்ணு வெளியாகி இருக்கு. இந்த படத்துல விஜய் சேதுபதி, பூரி ஜெகநாதன், சம்யுக்தா, சார்மி கவுர், ஜே பி நாராயண் ராவ் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. தமிழ் சினிமால தவிர்க்க முடியாத நகைச்சுவை நடிகரா வலம் வரும் யோகி பாபு கிரிக்கெட் விளையாடும் வீடியோ ஒண்ணு வைரலாகிட்டு வருது. தீவிர கிரிக்கெட் ரசிகரான யோகி பாபு பல பேட்டிகள்ல கிரிக்கெட் பத்தி பேசியதை பார்த்திருப்போம். யோகி பாபுவுக்கு தோனி பேட் கிஃப்டா கொடுத்தது முதல் கிரிக்கெட் வீரர் நடராஜனுடனான யோகி பாபுவின் உறவு என யோகி பாபு குறித்த கிரிக்கெட் செய்திகள் அவ்வப்போது வெளியாகுவது வழக்கம். அப்படி நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பேட்டை சுழற்றி கிரிக்கெட் ஆடி மகிழும் யோகி பாபு அண்மையில் கிரிக்கெட் விளையாடிய வீடியோ ஒன்று வெளியாகி ரசிகர்களை கவர்ந்திருக்கு. கிறிஸ்துமஸ் பண்டிகையையொட்டி ஜெர்மனியில் உள்ள டார்ட்மண்ட் நகரில் உள்ள உலகின் மிக உயரமான கிறிஸ்துமஸ் மரம் அமைக்கப்பட்டுள்ளது. ஆயிரக்கணக்கான ஸ்ப்ரூஸ் மரங்களை கொண்டு நாற்பத்தைந்து மீட்டர் உயரத்துடன் இந்த மரம் அமைக்கப்பட்டுள்ளது. கண்ணை கவரும் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ள இந்த மரத்தை ஏராளமானோர் கண்டு ரசித்து மகிழ்ச்சியுடன் புகைப்படம் எடுத்து செல்கின்றனர். பிரசித்தி பெற்ற சபரிமலை ஐயப்பன் கோயிலில் கூடுதலாக நானூற்று ஐம்பது சிசிடிவி கேமராக்கள் நிறுவி இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். பக்தர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் காவல்துறை மற்றும் தேவசம் வாரியத்தின் தலைமையில் இந்த கட்டுப்பாட்டு அறைகள் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அவசர நிலை அல்லது கூட்டம் அதிகரிப்பு போன்றவற்றிற்கு உடனடி நடவடிக்கை எடுக்க இந்த அமைப்பு மிகவும் உதவியாக இருக்கும் என தேவசம் வாரியம் அறிவித்துள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.